இந்த உற்சாகமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்கள் கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். இன்னைக்கு நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியோட ஃபவுண்டர் திரு விஜய் சேத்து நாராயணன். அவரோட நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ. இந்த அழகான வாய்ப்பளித்த புதியகும் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் அட்வான்ஸ் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்.
உங்களுக்கும் அட்வான்ஸ் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் சார். திங்கக்கிழமை பொங்கல். பொதுவாக பொங்கல் அப்படின்னு சொல்லும் போதே அந்த திருநாள்லேருந்து ஒரு நல்ல வழி நமக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு.
கண்டிப்பாக
அறுவடை காலம் அதெல்லாம் தாண்டி இந்த பொங்கல் ஜென்ரலா விவசாயிகளுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருமே இந்த பொங்கலை எப்படி கொண்டாடணும், எப்படி கொண்டாடினா செல்வ வரலம் இந்த வருடம் ஃபுல்லாக நமக்கு இருக்கும், அதுக்காக ஒரு வழி சொல்லுங்க சார்.
ஷியோர். எப்பயுமே வந்து நம்ம ஆதி காலத்திலேருந்தே கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் நாம் தமிழ் குடி என்ற அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வழிபடக்கூடிய அமைப்புகள் வந்து தை பிறந்தா வழி பறக்கும் அப்படிங்கிற அடிப்படையிலையும், அதனால இது தமிழர்களோட திருநாள்னு சொல்லப்படுது. அது மட்டுமே கிடையாது, அப்போ மகர சங்கராந்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. அப்போ இந்தியா முழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முறையில் வந்து நம்ம இந்த வழிபாடுகளை இந்த நன்னாளில் வந்து செய்கிறாங்கன்றதும் உண்மையே. பட் நம்ம என்னென்னா எப்பயுமே நம்ம வழிபாடுகள் நீங்கள் செய்கிறது மாதிரியே செஞ்சு முடிச்சுட்டு அதில் சில சூக்ஷ்மமான ரீதியான வழிபாடு இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா சோபகிருது ஆண்டில் தான் இருக்குது. அப்போ வரக்கூடிய காலங்களில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், செக்மெண்ட்டாக பிரிச்சுக்குவோம். முதல்ல போகி. அப்போ போகின்றது நாளைக்கு. அப்போ அந்த போகி திருநாள்னு சொல்லக்கூடியதும் பொங்கலே. பட் இந்த போகிங்கிறது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அழுக்கு துணியை எடுத்து தூக்கி போடுறதோ இல்லைன்னா வீட்டில் இருக்கிறத எரிக்கிறது மட்டும் இல்லை. அப்போ போகின்றது என்ன, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய துர்குணங்கள், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீய பழக்க வழக்கங்கள், அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள், இதை நம்ம எரிக்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா அகரீதியாக எப்போ நம்ம எரிக்கிறோமோ அப்போ அது வந்து பல நன்மைகள் கிடைக்க போகுதுங்கிறது தான் யதார்த்த உண்மைங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வரக்கூடிய திதின்னு பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதியில் வரக்கூடிய காலங்களாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்துணை அன்பர்களும் வீட்டில் வந்து அருகம்புல்லை எடுத்து வைத்து, அருகம்புல்லை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா விநாயகரோட மந்திரங்கள் சொல்லிக்கிறதும் உங்களுடைய குலதெய்வ மந்திரங்கள் சொல்லிவிட்டு என்கிட்ட தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ நான் செஞ்ச தவறும் தப்பும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த நாளோட போயிடட்டும், இனிமேல் எனக்கு நல்ல எண்ணங்கள் மட்டுமே வரட்டும். நமக்கிட்ட இருக்கக்கூடியது அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பரபிரம்மத்தை உணரக்கூடிய விஷயங்களாக எடுக்கிறதும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீய விஷயங்களை எடுத்துக்கிறதும் வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பொங்கல் திருநாளில் தை திருநாளில் வரக்கூடிய காலங்களில் இதில் சில விஷயங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கணக்கில் சொல்கிற அடிப்படையில் நீங்கள் எந்த கணக்கில் இருந்தாலும் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து கார்த்தால 10 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே பொங்கல் வைக்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ நீங்கள் அடுத்தது ஒன்றே கேட்கலாம், அது என்ன அந்த கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 to 11ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஹோரை. அப்போது அன்னைக்கு என்ன திதி வருது, 10 மணிக்கு மேலே என்ன திதி வருதுன்னா பஞ்சமி திதி வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அன்னைக்கு வரக்கூடிய காலங்களில் தை திருநாளில் வரக்கூடிய காலங்களில் பொங்க வைக்கக்கூடிய அமைப்புகள் அந்த டயத்தில் வைக்கிறதும், அந்த டயத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா நம்ம அன்பார்ந்த ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்கள்லாம் என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபட்டுக்கிறதும், அதுக்கப்புறம் காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் உங்கள் குல தெய்வத்தை விடக்கூடாது. அதுக்கப்புறமா சூரிய பகவானை மனசார நினச்சிக்கிறதும், நினச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யாரை கும்பிடணும்னா நம் தாய் வாராகியை வழிபடணும். அப்போ ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே அப்படின்னு சொல்லி வணங்கிக்கிறது வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே.
ஓகே சார், பொதுவாக பொங்கல் வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது குறிப்பிட்ட நேரம் சொல்லுவாங்க. விடிய காலை பொங்கல் வைக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும். இன்னைக்கு தான் 10 to 11 நீங்க சொல்லியிருக்கீங்க. இது கூட விடிய காலை பொங்கல் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. எப்படி இதை பண்ணலாம் சார்?
டெஃபினட்டாக மேம், இது வந்து நம்ம சொல்கிற அடிப்படை எப்படி அப்படின்னா அந்த திதி கணக்குக்கும் அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய இப்போ சோபகிருது ஆண்டு வந்து இந்த ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதியோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் குரோதி ஆண்டு வந்துடுது. அப்போ இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறதுங்கிறதே நிறைய நம்ம 2024 விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையில் தான் நாம் தொடங்கக்கூடிய காலங்கள் இந்த மகர சங்கராந்திலேருந்து நம்ம தொடங்கக்கூடிய காலங்கள் ரொம்ப சுபிட்சமாக இருக்கணுங்க வந்து அந்த சூட்சம ரீதியான நேரங்கள். அப்போ சில நேரங்களில் நல்ல காலங்கள் ஏர்லி மார்னிங் வரும். அப்போ அந்த ஏர்லி மார்னிங் வரும்போது இப்போ நம்ம ஜோதிட கணக்கு ரீதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 10 to 10:30க்குள்ளே நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து சௌக்கியத்தை கொடுக்குதே ஒழிஞ்சு சில ஆண்டுகளில் வந்து ஏர்லி மார்னிங்கில், அதாவது காலை விடிய காலையில் செய்யக்கூடிய பொங்கலும் உண்டு. பட் நம்மளை அன்பாக ஃபாலோ பண்ணக்கூடிய அன்பான சகோதர சகோதரிகளுக்காக நம்ம சொன்ன ஒரு இதுதான் இந்த மாதிரி வழிபாடு.
ஓகே சார், பொங்கல் அப்படின்னு சொன்னா வெறும் பொங்கலோட முடியறது கிடையாது. அடுத்து மாட்டு பொங்கல்.
ஆமாம்,
மாட்டு பொங்கலை பொறுத்த வரைக்கும் பல பேர் வந்துட்டு அவங்களோட முன்னோர்களை ஒரு சிலர் வழிபடுறாங்க, புது துணி வச்சு வழிபடுறாங்க. இந்த மாட்டு பொங்கலுக்கு தாந்திரிக ரீதியா இது பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா என்ன வழிபாடு மேற்கொள்ளலாம்?
கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு இந்த மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கும் நம்மளுடைய உழவர்களுக்கும் சரி, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மாடுக்கும் நமக்கும் ரொம்ப பெரிய தொடர்பு உண்டு. குறிப்பாக தமிழர்களுக்கும் சரி, நம்ம திராவிடம்னு சொல்லக்கூடிய அப் டு நமக்கு மகாராஷ்டிராவுக்கு எல்லை வரைக்கும் பார்த்திங்கன்னா மாடுகளுக்கும் நமக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு என்ற அடிப்படையிலும் சரி. அதே மாதிரி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம நம்பக்கூடியவர்கள், அதாவது உயர்வான சனாதன தர்மத்தில் நம்பக்கூடிய, ஹிந்து தர்மத்தில் நம்பக்கூடியது பசுவை வந்து தெய்வமாக நம்பக்கூடிய மேஜராக இருக்கிறவங்க வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க என்ன பண்ணணும்னா அன்றைக்கி கோமாதா வழிபாடு. குறிப்பாக அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 11 to 12 அந்த நாளில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் உங்கள் வீடு பக்கத்தில் ஏதாவது கோ சாலைகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே போயிட்டு நீங்கள் கோரக்ஷணம் பண்ணுறது. கோரக்ஷணம்னா கோ வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும், அப்படி இல்லைங்க எங்கள் வீடு பக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வீட்டிலேயே இருந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா கோமாதா வழிபாடை மனசார கோ மந்திரங்கள் எத்தனையோ இருக்குது. அப்போ அந்த மாதிரி மந்திரங்களை நீங்கள் மனதுக்குள்ளே ஜபம் பண்ணிக்க பண்ணிக்க இதோடு நிறுத்திக்கக்கூடாது. இந்த மாட்டு பொங்கல்லேருந்து அந்த டைம் நம்ம ஏன் குறிப்பாக சொல்கிறோம், அந்த 11 to 12 வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா குளிகை நேரம். குளிகை நேரத்தில் கெட்ட விஷயங்கள் தான் பண்ணக்கூடாதே ஒழிஞ்சு நல்ல விஷயங்களை செய்யலாம். அப்போ நீங்கள் கோரக்ஷணம் அன்னைக்கு கோ பூஜைகள் நீங்கள் செய்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ மனதார கூட நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் காமதேனு எல்லா தெய்வங்களும் உள்ளே இருக்கக்கூடிய பசு தான் காமதேனுன்னு சொல்லப்படுறது. அப்போ அந்த காமதேனு வழிபாடை நீங்கள் நித்தியப்படி நீங்கள் வழிபாடுகளாக செய்யும் பொழுது உறுதியாக சொல்கிறேன், ஃபஸ்ட்டு உங்களுடைய கர்ம தோஷங்கள் விலகும். அதுக்கப்புறம் நீங்கள் வழிபட வழிபட உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் தாண்டவமாடுங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாதுங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே.
நிகழ்ச்சியோட அழைப்பாளர் ஒருத்தவங்க இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம். அது நேரம் நல்ல நேரம். ஓகே, அடுத்த முறை நீங்க கால் பண்ணும்போது இணைப்புல காத்திருந்து உங்களோட கேள்விக்கான பதில்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பொங்கல் எப்படி நாங்கள் கொண்டாடுறதுன்னு கேட்கும்போது அடிப்படையாக பொங்கல் அன்னைக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். பொங்கல் அப்படின்னு சொல்லும் போதே தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லிட்டு புது தொழில் தொடங்குறதெல்லாம் இந்த பொங்கல் தினத்துல தொடங்கலாமா சார்?
பொங்கல் அன்னைக்கு வந்து ஆக்சுவலாக தொடங்கக்கூடாது. பொங்கல் அன்னைக்கு வந்து நீங்கள் வழிபாடுகள் தான் செய்யணுமே ஒழிஞ்சு, அப்படிங்கும்போது தெய்வம்னு நினச்சா தெய்வம், இயற்கை நினச்சா இயற்கை, இந்த மாதிரி விஷயங்களை வழிபடக்கூடிய நாளே ஒழிஞ்சு மித்த நாட்கள்லாம் வரிசையாக கரிநாளாக வரும். அப்போது அந்த நாட்கள்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்ததே வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 நாள் முடிச்சதுக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா அஷ்டமி நவமி வந்துடுது. ஸோ உங்களுடைய புது தொழில்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சுபிட்சமாக இருக்கணும், செல்வ வளமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி உங்களுக்கு என்ன விஷயங்கள் உண்டோ, பட் டெஃபினட்டாக வந்து பார்த்திங்கன்னா அது போகியாக இருந்தாலும் சரி, தைத்திருநாள்லேயும் சரி, மறுநாள் வரக்கூடிய காலங்கள்லேயும் சரி, அதை வந்து நீங்கள் தொடங்குறது வந்து அவ்வளோ நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க அன்றைக்கி இது பண்ண மாட்டாங்க. எப்படி நம்ம அமாவாசை அன்னைக்கு தொழில் தொடங்க மாட்டோமோ, விஷயம் தெரிந்தவர்கள் எப்படி பண்ண மாட்டாங்களோ, அதே மாதிரி வந்து பொங்கல் அன்னைக்கு தொழில் தொடங்கக்கூடாதுங்கிறது தான் சாஸ்திர ரீதியாக சொல்லப்படக்கூடிய உண்மை அன்பர்களே.
ஓகே சார், பொதுவாக வழிபாடுகள்னு சொல்லும்போது அடிப்படையாக பொங்கல் அன்னைக்கு கொண்டு செய்யக்கூடிய வழிபாடுகளை தாண்டி நீங்கள் தாந்திரிக வழிபாடுகள் சொல்வீங்க. அது மாதிரி அது தாந்திரிக வழிபாடுகள் இருக்கா இந்த பொங்கல் அன்னைக்கு நாங்கள் செய்யறதுக்கு?
டெஃபினட்டாங்க. இப்போ இந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா செல்வ வளத்துக்கு உள்ள விஷயங்கள் எளிமையாக சொல்கிறேன், எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் சொல்கிறேன். நீங்கள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு நான் உங்களை எல்லாத்தையும் இருகரம் கூப்பி கெஞ்சி கேட்டுக்கிறது என்னென்னா, நம்மளுடைய நாட்டு பசு மாடுகள், அதில் வந்து தமிழ்நாடு மாடு, ஆந்திரா மாடு அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். இந்திய நாட்டு பசு மாடுகளுக்கு தயவு செஞ்சு எல்லாருமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இந்த ஜெர்சி மாடு ஜெர்சி மாடுன்னு சொல்லிட்டு அதையே வந்து டெவலப் பண்ணாமல் அந்த நம்ம நாட்டு பசு மாடுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் எளிமையாக இருக்கும், பட் செஞ்சு பாருங்கள். எங்கேயாவது ஒரு நாட்டு பசு மாடு, ஒரு காங்கேய மாடு பார்க்குறீங்களா, அதே மாதிரி குட்டை மாடு, தஞ்சாவூர் குட்டை பார்க்குறீங்களா, இந்த மாதிரி மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கு போய் ஒரு உணவுகளை கொடுங்க. தயவு செஞ்சு அந்த நெகிழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது ரோட்டில் இருந்தால் போடாதீங்க. ஏன்னா எத்தனையோ மாடு, ஏன்னா நம்ம அதெல்லாம் ஒரு ரெஸ்கியூவாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நமக்கு தெரியும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அதால் ஒன்றுமும் சொல்லவும் முடியாது அந்த மாடுகளால். அது வயிற்றுக்குள்ளே பார்த்திங்கன்னா இவ்வளோ அழுக்குகள். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது நம்ம தெய்வமாக வணங்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் தயவு செஞ்சு நல்ல ஒரு விஷயங்கள் கொடுங்க, அகத்திக்கீரைகள் கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு ஹேபிச்சுவலாக மாற்றுங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு பசுமாடே கஷ்டப்படுது, யாரோ ஒரு கோசாலை வச்சு கஷ்டப்படுறாங்க, மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ஹானஸ்ட்டாக சொல்கிறேங்க, இருக்கிறதுலையே சிறந்த பூஜை எதுனா கோபூஜை. அப்படிங்கும் பொழுது கோபூஜை பண்ணணும்னா நீங்கள் போய் பூஜை மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை ஒரு உயிரினம்னு நினச்சி, அதை ஒரு விஷயம்னு நினச்சி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நம்ம தெய்வ வழிபாடை நம்பிக்கையோடு பண்ணும் பொழுது நீங்கள் அதுக்கான உணவுகள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் ஹேபிச்சுவலாக இந்த மாட்டுப் பொங்கல்லேருந்து ஆரம்பிங்க. எளிமையான தாந்திரிக ரீதியாக விஷயங்கள் சொல்லணும்னா, எங்கேயாவது நாட்டு பசு மாடோட இதுக்கு போயிட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வைக்கும்போது நான் உறுதியாக சொல்கிறேன், இந்த மாட்டு பொங்கல் அன்றைக்கி செஞ்சு பாருங்கள். நான் சொல்லக்கூடிய நேரத்தில் செஞ்சு பாருங்கள், 11 to 12க்குள்ளே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பசு மூத்திரமும், அது கோமயம் கிடையாது, கோமயம் என்பது வேறு, பசு மூத்திரம் என்பது வேறு. அந்த பசு மூத்திரம் கிடைக்கும். அந்த பசு மூத்திரம் அதுவே கிடைக்கும் போது அந்த காலங்கள்லையும் சரி, அதேமாதிரி சாணம் கிடைக்கும் போதும் சரி. இன்றைக்கெல்லாம் சாணின்னு சொன்னால் எல்லாம் ஏங்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. நம்ம கொங்கு மக்கள்லாம் பாருங்கள், கரூர்லேருந்து திருப்பூர் வரைக்கும் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் பாருங்கள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருப்பாங்க. இன்றைக்கும் நம்மளுடைய தமிழர்களோட பண்பாடுக்கு அவங்க ஃபாலோ பண்ண தான் செய்வாங்க. கிரானைட்டில் அவ்வளோ பெரிய வீடு இருக்கும், பெருசாக இருக்கும். அந்த வீட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா வெளியே உட்காந்து சாணியில் முழுகுவாங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு கிருமி நாசினிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ப்ளஸ் என்ன பண்ணுங்கன்னா, அந்த நாட்டு பசு சாணியை எடுத்துக்கோங்க. அந்த பசு மூத்திரம் இருக்குன்னா அந்த பசு மூத்திரத்தை எடுத்துகிட்டு அதை ஸ்டிங்கின்லாம் நினைக்காம அதை விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இன்றைக்கி என்ன பண்ணுங்கன்னா, இன்னிலிருந்து ஒரு வெண்கல பாத்திரம் இருந்ததுன்னா அந்த வெண்கல பாத்திரத்தில் அதை போட்டு அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா லைட்டாக காய வைங்க. காய வச்சிட்டிங்கன்னா அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா கெட்டி திரி போட்டுட்டு பசு நெய்யை எடுத்து நீங்கள் விட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த காயாத சாணி இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்னொரு மெத்தட் என்ன பண்ணுங்கன்னா, கீழே அந்த சாணியை வச்சுட்டு அதையே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ரெண்டு இடத்துல வச்சுட்டு அகல் விளக்கு இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளி விளக்கு இருந்தாலும் சரி, அது மேலே இது நாட்டு பசு மாடாக தான் இருக்கணும். எருமை சாணி வைக்கக்கூடாதுங்க, காளை சாணி வைக்கக்கூடாதுங்க. இதை மட்டுமே எடுத்து நீங்கள் ரெண்டு இதையும் வச்சு தொடர்ந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளில் வரக்கூடிய காலங்களில் லைக் குளிகன் நேரத்தில் நீங்கள் மனதார நீங்கள் கோரக்ஷணம் செஞ்சு பாருங்கள், கோமாதா பூஜைகள் செஞ்சு பாருங்கள், வீட்டில் இருந்தே சுவாமியை கும்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும்பொழுது காமதேனு மந்திரங்களை சொல்லி பாருங்கள். இல்லைங்க எனக்கு காமதேனு மந்திரம்லாம் தெரியாதுங்க, நான் என்னங்க பண்ணுவேன்னா ஓம் காமதேனு தெய்வ தேவியே நம அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லை காமதேனுவை மனசார கும்பிட்டுக்குங்க, அதுவே ஒரு அகத்தாந்திரிகம் தான். நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், நீங்கள் தான் எங்களுக்கு செல்வ வளத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி செஞ்சு பாருங்கள். அடுத்த மாட்டுப் பொங்கலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். வாய்ப்புகள் ஏற்பட்டது, உங்கள்கிட்ட கொஞ்சம் இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் வேறு வேறு விஷயங்கள்லாம் வளர்க்குறத விட முடிஞ்சதுன்னா ஒரு நாட்டு பசுவை எடுத்து வளர்த்து பாருங்கள். அது வீட்டில் வந்து அம்மா அப்படின்னு கத்தும்போது உங்கள் வீட்டில் ஒரு சுபிட்சம் வரும். நான் திருப்பியும் சொல்கிறேன், அனுபவபூர்வமாக அனுபவிச்சுட்டு இருக்கிறனால சொல்கிறேன். அப்படிங்கும்போது அது கத்தும்போது உங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருந்தாலும் உங்கள் தோட்டங்களோடு இருக்கிறவங்க இருந்தால் அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறுங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே.
ஓகே, நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ, வணக்கம் மேம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
மேம் நாங்கள் ஒசூர்லேருந்து பேசுகிறோம். பேர் இந்துமதி.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
அப்பாவுக்கு கேட்கணும் மேம்.
ஓகே சார், இணைப்பில் தாம்மா இருக்காரு, பேசலாம்.
அம்மா காலை வணக்கம் இந்துமதி அம்மா, உங்கள் அப்பாவுக்கு கேட்கலாம்.
ஆ ஆமாங்க. அப்பா பேர் வந்து கே அண்ணாதுரை, ரேவதி நட்சத்திரம், மீன ராசி, கன்னி லக்னம்.
ம் ம் ம்
அப்பாவுக்கு இப்போ வந்து 63 வயசு ஆகுதுங்க சார்.
ம்
ஆனால் ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்க.
சரிம்மா.
ஒன்றும் ஊர் விட்டு சொந்த ஊருக்கே போகலாமா, இல்லைன்னா வீடு விற்கிற மாதிரி பிளான்ல இருக்காங்க. எதுவுமே நடக்கல, தடைப்பட்டுட்டே இருக்கு.
ம் அம்மா, இதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, உங்கள் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து இன்றிலிருந்து, இன்றைக்கி நீங்கள் கேட்குற நேரத்துலேருந்து இன்றிலிருந்து ஒரு 48 நாள்மா, 48 நாள் ஒரு மஞ்சள் கலர் துணியில் அந்த உங்கள் குலதெய்வத்தை மனதார நினச்சிக்கிறதும், ஒரு அம்மன் தெய்வமும் பல பந்தி படையெல்லாம் உள்ளே இருக்கிற தெய்வம் வந்து சைவ தெய்வமும், வெளியே காவல் தெய்வம் வந்து அதாவது இது கொடுக்கறதும் காவு கொடுக்கக்கூடிய தெய்வமும் வழிபாடு பண்ணுற குடும்பம்.
சரி, ஏதாவது பார்த்து கொஞ்சம் சொல்லுங்க சார். ஆ
நீங்கள் அந்த காயின் எடுத்து டெய்லி எடுத்து வைக்க சொல்லுங்கள்.
ஆ.
48 நாள் இதை விடாமல் செஞ்சுட்டு வர சொல்லுங்கள். அந்த காயினை வந்து சேர்க்கக்கூடிய காசை எடுத்து நான் குலதெய்வத்துக்கு சேர்க்குறேன்னு மனசார செய்ய சொல்லுங்கள். இந்த தடையை விளக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம் இது. இதோடு சேர்த்து வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா ஓசூர் பக்கத்துலேயோ இல்லை எங்ககிட்டயோ நீங்கள் முன்னனுமதி பெற்றுட்டு நேராக அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்க. அதை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்பொழுதும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். சுய ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துக்கிறது வந்து நன்மையை கொடுக்கும். ஏன்னா சொத்து விற்கிற சம்மந்தமாக நீங்கள் சொல்கிறீங்க. ஜென்ரலாகவே எல்லாருக்கும் அன்பான நேயர்களுக்கு சொல்கிறேன், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸுங்கிறது இப்போ தான் கொஞ்சம் தடைப்பட்ட மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரக்கூடிய காலங்கள் ஏப்ரல் இந்த டயத்துக்கு அப்புறம்லாம் வந்து நல்லா பூமாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இன்றைக்கி 10 ரூபாய்க்கு போகக்கூடிய இடங்கள் வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 12 ரூபா 13 ரூபா வரைக்கும் 30% 40% அப்ரிசியேஷன் வரைக்கும் போக போகுதுங்கிறதும் ஒரு அடிஷ்னல் தகவல். ஒருவேளை விற்க முடியாமல் அது இருக்கக்கூடிய இடங்கள் இருந்தாலும் அன்பான சகோதரிக்கு சொல்கிறேன், உங்களால் அதை மெயின்டைன் பண்ண முடிகிற பட்சத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் இன்னும் நல்ல ரேட்டுக்கு போகக்கூடிய அமைப்புகளும் வரும் சகோதரி. நன்றி.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
வாணி, பாவூர்லேருந்து கூப்பிடுறேன்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
என் பையனுக்கு 33 வயசாகுது, கேட்ட நட்சத்திரம்,
ஓகே
தனு ராசி. அவனுக்கு கல்யாணம் எப்போ வரும்னு கேட்குறேன்.
ஓகேம்மா, உங்களுக்கான பதில் கொடுக்கறதுக்காக சார் இணைப்பில் இருக்கார், பேசலாம்.
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம் சார்.
அம்மா அவரோட லக்னம் என்னம்மா?
லக்னம் தனுர் லக்னம் சார்.
தனுர் லக்னம். ஓகேம்மா. அம்மா இவரை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக கட்ட பொருத்தம் பார்த்து மட்டுமே கல்யாணம் பண்ணுங்கள். இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும்னு பேசிக்கான இதுக்கு போக வேண்டாம். இவருக்கு எப்போ வரப்போகுதுன்னா இந்த மே மாதத்துலேருந்தே நல்ல காலங்கள் இருக்குமா. அந்த காலங்களுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் இவ்வளோ நாள் பரிகாரங்கள் எது பண்ணியிருந்தாலும் சரி அதெல்லாம் விட்டுட்டு நான் சொல்லக்கூடிய எளிமையான விஷயங்கள் செய்யுங்க. டெய்லி கார்த்தால எந்திரிச்சிட்டு உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா கார்த்தால 6 to 7க்குள்ளே எந்திரிச்சிட்டு கருட 10 படிங்கம்மா. இது யாரை நினச்சி நீங்கள் பண்ணணும்னா அரங்கநாதரை நினைத்து. அரங்கநாதரை பற்றி ஒரு சின்ன தகவல் சொல்லணும்னா அவர் யார் அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியோட குலதெய்வமே யாருன்னா அரங்கநாதர் தான். அப்படிங்கும்போது அப்போ நீங்கள் மனதார அரங்கநாதரை மனதார நினைத்தும் அதே மாதிரி கருடரை அங்கே இருக்கக்கூடிய கருடரை நினைத்தும் நீங்கள் படிச்சுனே வாங்கம்மா. கண்டிப்பாக நீங்கள் எங்கள் இதுக்கு வந்து சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கால் பண்ணி சொல்லுவீங்க. இந்த புகழ் எல்லாமே அரங்கநாதருக்கு தான் போய் சேரும். விடாமல் பண்ணிட்டு வாங்க. கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுங்கள். நல்லபடியாக கல்யாணம் நிச்சயதார்த்தமானவொடனே எங்களை கூப்பிட்டு சொல்லுங்கம்மா. சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு ரொம்ப சந்தோஷப்படுவோம். நன்றி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம். ஓகே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வழிபாடு முறைகள் பற்றிலாம் பேசிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு முறையும் நீங்க மந்திரங்கள் சொல்வீங்க. அப்படி எங்களுக்காக ஒரு மந்திரம் இப்போ சொல்ல முடியும்?
ஷூர். இந்த ஆண்டு ஃபுல்லாகவே அப் டு நெக்ஸ்ட்டு பொங்கல் வரைக்கும் நீங்கள் மலை மேல் இருக்கும் வந்து முருகன் வழிபாடும், அதே மாதிரி விநாயகர் வழிபாடும், அதே மாதிரி வந்து நம் தாய் வாராகியோட வழிபாடை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. நான் ஏன் இதை அன்போடு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 2024 ஆஹா ஓஹோ சூப்பர் அப்படின்லாம் இருக்காது. அதனால ஏமாறாமல் இருக்கிறதுக்கு தான் இதை நான் சொல்கிறேனே ஒழிஞ்சு, தயவு செஞ்சு காசு இருக்கிறவங்க அப்படியே காசெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. 1 போட்டு 4 எடுக்கிறேன், 4 போட்டு 8 ஆக்குறேன் கணக்கெல்லாம் இந்த ஆண்டு பெரிய விஷயங்கள்லாம் செய்ய வேண்டாம். அதே மாதிரி விடாமல் வழிபாடுகள் செய்யுங்க. அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ இயற்கை சார்ந்த மருத்துவங்கள் நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நிறைய நல்லதுகள் வரும். இந்த சின்ன சின்ன தொத்து சம்மந்தமான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இயற்கை சார்ந்த நம்ம சித்த மருத்துவம் ரீதியாக மூலிகை ரீதியான மருத்துவங்கள் இருந்ததுன்னா அதையும் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, வாராகியோட மூல மந்திரமான ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த மந்திரம் சொல்லலாம். முருகனோட மூல மந்திரம், பழனி முருகனோட மூல மந்திரம். முருகன்னாலே எல்லா வகையான முருகன் தான். அந்த வகையில் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சொல்லுங்கள். இதோட திருவுருவப்படம் உங்களுக்கு அன்புக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா அந்த படத்தை வந்து திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து அன்புக்காகவே வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் செலுத்துனீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே.
ஓகே சார், பொதுவாக நல்ல விஷயங்கள் தொடங்குறதுக்கானது தை மாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் பொங்கல் அன்னைக்கு தொடங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இந்த மருந்து மாத்திரை சாப்பிடுவது இல்லை புதுசாக ஒரு ட்ரீட்மெண்ட் தொடங்குவது, ஏன்னா நீங்கள் சொன்னீங்க இந்த வருடம் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இயற்கை முறையான மருத்துவ முறைகள்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ மருந்து மாத்திரை எடுக்கிறதுக்கு இந்த மாதம் நம்ம எடுத்துக்கலாமா சார்?
டெஃபினட்டாக. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா தை மாதம் அப்படின்னு வரும்பொழுது இந்த மருந்து, இயற்கை சார்ந்த மருந்துகள், அப்போது அந்த மாதிரி விஷயங்கள், ஒருவேளை இந்த தொத்துனால நிறைய பேருக்கு நெஞ்சு சளி இருக்கும், ஒருவேளை உங்களுக்கு இதாக இருக்கலாம், ஸ்மோக்கர்ஸ் காஃபாக இருக்கலாம், நிறைய பேர் சிகரெட் பிடிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா வறட்டு இருமல் நிறைய இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கலாம். இந்த வருஷம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இதனால தொத்துகள் நிறைய வரும். அழுகுன சளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும். ஒருவேளை மூலிகை தாந்திரிக ரீதியாக நமக்கு அந்த பரம்பரை பரம்பரையாக பண்ணக்கூடிய விஷயங்கள்னால பண்ணக்கூடிய சில லேகியங்கள் உண்டு. ஈவன் சகோதரி உங்களுக்கே தெரியும், இது வந்து ப்ரமோஷனுக்காக நம்ம சொல்லலை.
நிச்சயமா
அப்போ அப்படிங்கும்போது நம்மளே நம்ம இதில் சேனல்லே கொடுத்துருக்கோம். அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வேளை அந்த மாதிரி லேகியங்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் இது என்ன பண்ணும்னா அது அறுத்துரும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஃப்ளம்னு சொல்லக்கூடிய சளிகளை அறுத்து, நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்மோக்கிங்னால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, நுரையீரல் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அதே மாதிரி சளி நிறைய இருந்தது, அது நெஞ்சு சளிம்பாங்க, அது ரொம்ப டேஞ்சர் ஆக்சுவலி, அழுகுன சளி. அப்போ அந்த மூலிகை தாந்திரிக ரீதியான விஷயங்கள் மூலமாக அதை ரெகுலராக நீங்கள் சாப்பிடும் போது நார்மல் லைஃப்க்கு அதான் ரெகுலராக சாப்பிட்ணும். அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரக்குள்ளே அந்த பாக்ஸ் தீர்றதுக்குள்ளேயே ஒரு நார்மல் லைஃப்க்கு வந்துடலாம். இது ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, இந்த சோபகிருத ஆண்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குரோதி ஆண்டுன்னு வரும்போது நுண்ணறிவு சார்ந்த விஷயங்களும் புது புது கிருமிகள் வரக்கூடிய விஷயங்களில் வரும்பொழுது சித்த மருத்துவமும் மூலிகை மருத்துவமும் நோய்களை வேரோடு அறுத்து எரிஞ்சிருங்கிறது தான் உண்மை. ஆனால் கொஞ்சம் காலங்கள் ஆனாலும் அது பர்மனன்ட் ரெமடிங்கிறது உணவே மருந்து என்ற அடிப்படையில் அது ரொம்ப வேலை செய்யும். ஒருவேளை நீங்கள் வாங்கிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அதுக்கான முறையான கட்டணம் செலுத்தி வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா நேராக திருச்சியில் வந்து வாங்கிக்கலாம். முன்னனுமதிக்கு பெற்று வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் செலுத்துனீங்கன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே.
சார், இன்றைய நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் குறிப்பாக வரக்கூடிய பொங்கலை எப்படி கொண்டாடுறதுன்றத பற்றி தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி மேடம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் சென்னையில் டி நகரில் நமக்கு அலுவலகம் இருக்குது. விருப்பப்படுறவங்க முறையான கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் வந்து பார்க்கலாம். திருச்சியில் வந்து மலைக்கோட்டை பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. அங்கே வரணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வந்து நீங்கள் வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலில் ஆன்மீகம் சம்பந்த லைவ் ஷோ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் 24ஆம் தேதி நம்ம ஷோவில் சொல்லும்போது சொல்லியிருந்தோம். 24ஆம் தேதி யாராவது நம்மளுடைய திருச்சி ஆஃபீஸ் வந்து கொஞ்சம் ரெனோவேஷன்ஸ்லாம் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறோம். நம்மளுடைய நேயர்களை மட்டும்தான் இன்வைட் பண்ணுறோம். ஒருவேளை விருப்பப்படுறீங்க, நீங்கள் வரணும் திருச்சி ஆஃபீஸ்க்கு, நீங்கள் வந்து நம்ம கூட அந்த இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும், நம்ம கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 8110833000, 8110933000. அதுக்கு நீங்கள் வந்து வரணும்னு ஆசைப்பட்டீங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் 24ஆம் தேதி 24/1/2024 வந்து நீங்கள் என் கூட நீங்கள் கலந்துக்கணும், அந்த அக்கேஷனில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஏன் முன்பதிவு பண்ண சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லோரும் வரும்போது நீங்கள் குடும்பத்தில் நீங்களும் ஒருத்தர் அப்படிங்கும்போது நீங்கள் வந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்குள்ள மரியாதைகள் செய்ய வேண்டிய கடமை என்னுடையது, அடி என்னுடையதுன்ற அடிப்படையில் தேவைப்படுறவங்க அந்த ஃபங்க்ஷனில் வந்து தாராளமாக 24/1/2024 வந்து கலந்துக்கலாம். அன்பர்களே, மட்டற்ற மகிழ்ச்சி, நன்றி. எல்லோருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய தினத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் எல்லாமே பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.